மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
அவன் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லியும் பவியதான் கட்டுவேன்னு அர்ஜுன் சொல்றான்ல, அவனையே பவிக்கு எதிரா திருப்பி இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ல வைக்கணும். ஏன்னா வேற எந்த காரணத்துக்காகவும் இந்த கல்யாணம் நின்னா அது பவித்ராவுக்கு ஒரு பெரிய அடியே கிடையாது. இதுவே அர்ஜுன் சொல்லி கல்யாணம் நின்னா அது காலத்துக்கும் அவ மனசுல ஆறாத காயமா மாறும். எனக்கும் பவித்ராவுக்கும் இடையில உள்ள உருவான பகைய நான் தீர்த்துக்க இந்த கல்யாணம் தான் எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இத நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். நீங்க பயப்படாம போயிட்டு வாங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். அப்புறம் முக்கியமான விஷயம், கல்யாணம் நிக்கிற வரைக்கும் நீங்க 3 பேரும் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறத ரமாக்கு தெரியாம பாத்துக்கோங்க. முக்கியமா அந்த பவித்ராவுக்கு. நாம ஒன்னா இருக்கோம்னு தெரிஞ்சா அவ சும்மாவே இருக்க மாட்டா.
ம், சரிங்க சித்தி.
அர்ஜுனுக்கு அடுத்த அட்டாக்க ஏற்பாடு பண்ணணும்.
மறுபடியுமா?
ஆமா, முதல் அடியில ரமா குடும்பத்தை என் பக்கம் திரும்ப வச்சேன். அடுத்த அடியில அவங்கள என்கிட்ட இன்னும் நெருங்கி வர வச்சேன். இப்ப அடிக்க போற அடியில பவித்ராவால அர்ஜுனுக்கு ஆபத்துன்னு இன்னும் ஸ்ட்ராங்கா நம்ப வைக்க போறேன். நீ உடனே நான் சொல்ற மாதிரி பண்ணு.
சொல்லுங்கக்கா.
ஓகே?
சரிக்கா, பண்ணிடுறேன்.
ம், போ.